மக்களின் விடியலுக்காகவே தாம் அரசியல் செய்வதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து சீமான் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மின் கட்டணம், சொத்து வரி உள்ளிட்டவை உயர்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
ஒன்று என் மக்களுக்காக, அவர்கள் விடுதலைக்காக, விடியலுக்காக அரசியல் செய்வேன். இல்லைன்னா நூறு பேருக்கு சோறு போடுற விவசாயத்தை செய்வேன். ரெண்டுல ஒன்று தான் செய்வேன். இதுல வெள்ளை வெட்டினா நாட்டையே விவசாய நாடா மாத்துவேன். நீ நம்பு, ஒரு அஞ்சு வருஷம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ தெருவில் பயணிச்சு பாரு சாலையில, இது உண்மையிலேயே தமிழ்நாடு தானான்னு உனக்கு சந்தேகம் வந்துடும். பூமியின் சொர்க்கமாக மாத்திருவேன்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் திமுக அலுவலகத்தில் பொதுமக்களை அடைத்து வைத்ததாக கூறி பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடையம் கிராமத்தில் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை எதிர்த்து ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி பங்கேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் யாரும் பங்கேற்க கூடாது என்பதற்காக திமுகவினர் பொதுமக்களுக்கு பணம் கொடுத்து வேறொரு பகுதிக்கு அழைத்துச் சென்று சட்டவிரோதமாக அடைத்து வைத்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் தலைமையில் பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் கடையம் பகுதியில் அன்புமணி வருவதற்கு முன் திமுக அலுவலகத்தில் பொதுமக்களை அடைத்து வைத்ததாக கூறி பாமகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுகவினரும் பாமகவினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி கலைத்தனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்யப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் இருபத்தைந்து பேருக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மற்றும் தனுஷ்கோடியை சேர்ந்த மீனவர்கள் இருபத்தைந்து பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். மேலும் மீனவர்களின் நான்கு நாட்டுப் படகுகளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட மீனவர்களை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் மீனவர்கள் இருபத்தைந்து பேருக்கும் வரும் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என அமைச்சர் சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் சி வி கணேசன் கக்கன்ஜி நகரில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அவர் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என கூறினார்.
இப்ப மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாரு, மகளிர் உரிமை தொகை ஐயா கொடுக்குறாரு. அது யாருக்காவது பணம் வரலன்னா சொல்லுங்க, பேரை குறிச்சிக்கிறோம், தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுக்க போறாங்க. ஐயா சொல்லியிருக்காங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு யாருக்கெல்லாம் பணம் வராம இருக்கோ அவங்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சர்கிட்ட சொல்லி அதை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதேபோல் ஒரத்தூர் பகுதியில் அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் ஆகியோர் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு வாக்கு சேகரித்தனர். இந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர்.
அந்த சமூகம் உண்மையிலே தலை நிமிரணும். சமூகம்.
நெல்லை மாநகராட்சியில் உட்கட்சி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் திமுக மேயர் சரவணன் ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையில் திமுக மேயர் சரவணன் மற்றும் உட்கட்சி கவுன்சிலர்களுக்கிடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதனால் ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயர் சரவணன் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது ராஜினாமா கடிதத்தை சென்னையில் அமைச்சர் நேருவை சந்தித்து வழங்கியதாகவும் கூறப்படுகிறது.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரத்திலிருந்து நெடுந்தீவு அருகே மீன்பிடிக்கச் சென்ற இருபத்தைந்து மீனவர்கள் எல்லை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்த நான்கு நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்நிலையில் இருபத்தைந்து பேரையும் உடனடியாக விடுவிக்க கோரி ராமேஸ்வர மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து பாம்பன் பாலத்தில் அமர்ந்து மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மந்திராலயா மடத்தின் பீடாதிபதி சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் நாமக்கல்லில் உள்ள புனித ஸ்தலங்களில் வழிபாடு நடத்தினார். ஈரோட்டில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பீடாதிபதி சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் காரில் நாமக்கல் நாமகிரி தாயார் திருக்கோயிலுக்கு வந்தார். அவருக்கு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் இளையராஜா பூரண கும்ப மரியாதை செலுத்தினார். அங்கு தரிசனம் முடிந்த பிறகு நரசிம்மர் கோயிலில் வழிபாடு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோயிலிலும் வழிபாடு மேற்கொண்டார்.
நம்ம தேசத்துக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு, நம்ம ராகவேந்திரருடைய பக்தால் டிவோட்டிஸ் மடத்துக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான நல்லதாகணும்னு சுவாமி பாதத்துல நாங்கள் வேண்டியிருக்கோம். நல்லபடி ஏற்பாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நம்ம மடத்துக்கு இந்த கௌரவம் ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவளுக்கு நாங்கள் ரொம்ப அபிநந்தனம் பண்றோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் படூரில் அமைக்கப்பட்டுள்ள அன்புக்குடில் உதவும் கரங்கள் சேவை மையத்துக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு பெருகி வருகிறது. மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே எஸ் சுதாகர் மற்றும் படூர் ஊராட்சி நிர்வாகத்தின் கூட்டு முயற்சியில் அன்புக்குடில் எனும் சேவை மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் உணவு, உடை, புத்தகம், பழ வகைகள், பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின் உள்ளிட்டவைகள் வைக்கப்பட்டுள்ளன. தங்களுக்கு தேவையான பொருட்கள் போக மீதமுள்ளவற்றை மக்கள் அன்பு குடிலுக்கு கொடுத்து உதவி வருகின்றனர்.
தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த உலகம் வந்து தேவைக்காக படைக்கப்பட்ட உலகம். எல்லாருக்கும் தேவைகள் வந்து இருக்குது. அப்போது தேவைப்படாத ஒரு பொருட்கள், தேவைப்படலை, எனக்கு தேவைப்படலைன்ற ஒரு பொருள் இன்னொருக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதை இணைக்கிற பாலமாக தான் இன்றைக்கி அன்புள் குடில் வந்து அமைச்சிருக்கோம். மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்குது.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக் மதுபானத்தில் கிக் இல்லை என்று கூறி அமைச்சர் துரைமுருகனுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக கூறினார்.
உள்ளபடியே ரொம்ப நம்ம நன்றி சொல்கிறது யாருக்கு சொல்லணும்னா மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் சொல்கிறார், நாங்கள் சாராய கடையிலேயே போலி தான் விற்கிறோங்கிற மாதிரி. அவர் என்ன சொல்கிறார், சாராய கடையில் இருக்கிறதுல கிக்கு வல்லியான், அதனால விஷச்சாராயத்துக்கு மக்கள் போகிறாங்கன்னா. இவ்வளோ ஓப்பன் அட்மிஷன். ஆனால் நான் அவரை பாராட்டுறேன்.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் மீது கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை முடித்து வைத்து தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய அடிப்படை முகாந்திரம் இல்லை என்று சிபிஐ தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதிகள் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்தனர். நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த அதிகாரியும் வருந்தவில்லை என்பதால் அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.